ஊடக தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, இன்றைய நாளிலே பார்க்டவுன் பங்கிலே இருக்கின்ற வியாகுல அன்னை ஆலயத்தின் அருகாமையில் அமைந்திருக்கின்ற கல்லறை தோட்டமானது அருட்தந்தை பிரகாஷ் அவர்களின் முயற்சியினால் புதுப்பிக்கப்பட்டு ஒரு புதிய பொலிவினை பெற்றிருக்கின்றது. இன்றைய நாளில் அதை மந்திரித்து இறைவனுக்கு அர்ப்பணித்திருக்கின்றோம். இந்த நிகழ்வானது ஒரு வரலாற்று நிகழ்வாக இருக்கின்றது. காரணம், இந்த கல்லறை தோட்டம் பல ஆண்டுகளாக இங்கு இருக்கின்றது. அதை பொறுத்தவரையில் இது இன்றைய தினம் பொதுப்பொழிவு அடைந்திருப்பது வரலாற்று நிகழ்வு என்பதில் எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அதற்காக உதவிய நண்பர்களுக்கும் உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு இன்றைய தினமானது கிறிஸ்தவர்களாகிய எங்களுக்கு எங்களுடன் வாழ்ந்து இறந்த புனிதர்களை நினைத்து அவர்களை போன்று நாங்கள் நல்ல மனித வாழ்க்கை, மனித நேயம் நிறைந்த வாழ்க்கை, கிறிஸ்துவின் அன்பு வாழ்க்கையை நடத்துவதற்கு கொண்டாடப்படுகின்ற விழா. அந்த விழாவிலே இங்கு வந்திருக்கின்ற இந்த பங்கின் மக்களும் பிற பங்கில் இருந்து வந்திருக்க மக்களும் நல்ல விதமாக பங்கு பெற்று பயனடைந்துள்ளார்கள். எனவே இந்த விழாவானது ஒரு சிறப்பான விழாவாக அமைந்திருக்கின்றது. எல்லோருக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய நன்றி. துவக்கத்திலிருந்து நீங்கள் தான் இருக்கீங்க, எல்லாம் உங்கள் வழியாக நடக்கின்றது. எனவே உங்கள் பணி சிறக்க வேண்டும். இறைவன் உங்களையும் என்னுடைய பிரார்த்தனையின் மூலமாக நிறைவாக ஆசீர்வதிக்கட்டும்.
சென்னையில மற்ற இடங்கள்ல எல்லாம் எதாவது சீர் பண்ண வேண்டியது எதனா இருக்கா? அரசுகிட்ட எதனா கோரிக்கை எதனா வைக்கணுமா?
கோரிக்கை இந்த சமயத்தில் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு சமத்துவ விழா, ஒரு சமய விழா. அதனால எங்களை பொறுத்தவரை இந்த சமயத்தில் வந்து வைப்பதற்கு என்னோட ஒன்றுமே கிடையாது.
இல்ல, இது போல கல்லறைகள் இருக்குல்ல, மறுபடியும் எதனா சீர் செய்யணுன்ற மாதிரி எதனா இருக்கு?
இல்லை, அதுக்கு வந்து எல்லாரும் அவங்களுக்கெல்லாம் அந்த வகையில் எல்லாருக்கும் எல்லா விதமாக உதவி செய்கிறாங்க. அதில் ஒன்றுமே கருத்து வேறுபாடு கிடையாது. முயற்சி எடுத்தால் எல்லாம் நடக்கும். முயற்சி எடுப்பது நம்முடைய கையில் இருக்கு. சரியா? ஓகே.